Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அண்ணன் சீமானு பாவம், அவரே இப்பதான் சின்னத்தை பறி கொடுத்த சோகத்துல இருந்து இப்பதான் படிப்படியா மீண்டு வந்து சரி நம்ம கட்சிக்கு வேட்பாளர் அறிவிச்சிடலாம் அப்படின்னு சொல்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்தாரு. ஆனா வேட்பாளர் அறிவிக்கக்கூடிய அதே நாள்ல நாம் தமிழர் கட்சி சார்ந்த ஒரு ஆடியோ ஒண்ணு லீக் ஆயிருக்குது. அந்த ஆடியோல பாஜகவை எதிர்க்க வேணாம் அப்படின்னு சொல்லி சீமான் எப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாரு, திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சீமான் என்னெல்லாம் சொன்னாரு அப்படிங்கிறத சீமானுடைய அன்பு தம்பி நம்ம sattai ப்ரோ sattai ப்ரோ பேசின அந்த ஆடியோ இப்ப லீக் ஆகி நாம் தமிழருடைய கட்சி மானம் ஒட்டு மொத்தமா இன்னைக்கு காத்துல பறக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ஆனா நம்ம sattai ப்ரோவை பொறுத்த வரைக்கும் அவரு எப்பவுமே வந்து வேற லெவல். தன்னுடைய அண்ணனுக்கு என்ன மரியாதை செய்யணுமோ அதை ஒவ்வொரு முறையும் கரெக்டா முறவாசல் செய்யறாப்புல.
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன்.
இந்த மேட்ரு எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம sattai ப்ரோ வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போறாரு. அதுல வந்து annamalai வந்து coimbatore ல நிக்கிறாரு. அதனால திமுக என்ன பண்றாங்கன்னா அந்த coimbatore ல போய் ஒரு டம்மி வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மத்தியில மறைமுகமா ஒரு டீலிங் இருக்குது, அதனாலதான் annamalai க்கு எதிராக ஒரு டம்மியான வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டு பேசியிருந்தாப்புல. முத இதுவே ஒரு பச்சை பொய். ஏன்னா இன்னைக்கு பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு காணக்கூடிய ஒரு இடமா coimbatore நினைச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் annamalai அங்க போய் நின்றுட்டு இருக்கிறாரு. ஆனா திமுக என்ன பண்றாங்க, நீ கனவுல கூட அப்படி நினைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திமுக போய் அந்த இடத்துல உதயசூரியன் சின்னத்துல போய் தன்னோட வேட்பாளரை நிப்பாட்டுறாங்க. இதுவே நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்தோம்னா இந்த kovai தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு தொகுதி. அப்ப இந்த தடவை கம்யூனிஸ்ட் நின்றா சரிப்பட்டு வராது, நம்ம டைரக்டா உதயசூரியன் சின்னத்திலே அங்க போய் நின்று நீ கனவு கண்டுட்டு இருக்க தெரியுமா, அந்த கனவு கூட நடக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அங்க டைரக்டா போய் உதயசூரியன் சின்னத்திலே தன்னோட வேட்பாளரை போய் நிப்பாட்டுறாங்க. அப்ப பாஜகவுக்கும் ஒரு டம்மி வேட்பாளர் நிப்பாச்சாங்க, பாஜகவுக்கும் இவங்களுக்கும் ஒரு டீலிங் இருக்கு அப்படிங்கிறது இதுவே பச்சை பொய். சரி, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு டீலிங் இருக்குன்னு சொல்லி நம்ம sattai ப்ரோ பேசுறாருல, இவங்களுக்கும் பாஜகவுக்கும் ஒரு டீலிங் நடந்த ஒரு ஆடியோ ஒண்ணு லீக் ஆயிருக்கு. அந்த ஆடியோ கேளுங்க புரியும்.
அதை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க.
ஃபுல் டார்கெட் இவங்க தான். நேத்தா அண்ணன் சொன்னாரு, இல்ல இல்ல நேத்தா சொன்னாரு, நமக்கு டார்கெட் அவங்க கிடையாதுப்பா, விட்டுரு, வேணாம் பேச வேணாம், நம்ம நம்ம முழு டார்கெட் இவங்க தான் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு.
இல்ல. ம். யாருங்க? ஏடிஎம்
அண்ணன் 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 தி- திமுக திமுக தான்.
அண்ணன் தலைவரை சொல்லிட்டாங்களா?
ஆமாம்மா, ஃபுல் டார்கெட் திமுக தான். நான் சொன்னேன் இந்த மாதிரி காலைல வீடியோ போட்டுருக்கேன், எதுக்கு போட்ட, எதுக்கு அவனை போட்டு அடிச்சுக்கிட்டு விடுப்பா அப்படின்ட்டாரு.
ம் ம்.
இது என்ன ஆடியோனா, நம்ம sattai வந்து அந்த வீடியோ போட்ட உடனே பாஜகவுல இருந்து trichysurya வந்து சாட்டைக்கு போன் பண்றாரு. அண்ணே கொஞ்சம் பார்த்து செய்யுங்கண்ணே, மத்த எங்க வேணாலும் எங்களுக்கு எதிராக பேசிருங்க, coimbatore ல மட்டும் எங்களை டார்கெட் பண்ணாதீங்கண்ணே, எங்க மாநில தலைவர் annamalai அங்க நிக்கிறாரு, அதனால அவரை மட்டும் டார்கெட் பண்ணாதீங்கண்ணே, கொஞ்சம் பார்த்து செய்யுங்கண்ணே அப்படின்னு சொல்லி பாஜகவுல இருந்து trichysurya சாட்டைக்கு போன் பண்றாப்புல. அப்ப sattai இதுக்கு என்ன பதில் சொல்றாரு? ஆமா நான் இல்ல இல்ல அதை அன்னைக்கு பேசிட்டேன், அப்புறம் அண்ணன் சொன்னாரு நீ வந்து நம்மளோட டார்கெட் வந்து திமுக தான் நம்மளோட டார்கெட்டு, பாஜக நம்மளோட டார்கெட் இல்ல, பாஜகவை டார்கெட் பண்ண வேணா, திமுக தான் நம்மளோட டார்கெட் சொல்லி அண்ணனே சொன்னாரு அப்படின்ற விபரத்தை sattai அந்த ஆடியில சொல்லி இருக்கிறாப்புல.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இல்ல இதுவே எவ்வளவு ஒரு மோசமான ஒரு எண்ணம். நடக்கிறது சட்டமன்ற தேர்தல்ல, சட்டமன்ற தேர்தலா இருந்தா கூட திமுக டார்கெட் பண்ணல ஒரு லாஜிக் இருக்குது. ஆனா நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல். அப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். ஜனநாயகத்துக்கு மேல ஒருத்தருக்கு ஒரு துளி அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு ஜனநாயகத்துக்கு மேல ஒரு பாசம் இருக்கு அப்படின்னா அந்த நபர் அடுத்து ஒரு முறை பாஜக ஜெயிச்சு வந்தா அந்த நாட்டுக்கே அது ஆபத்து அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாருமே பாஜக ஜெயிக்க கூடாதுன்னு இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இந்த நேரத்துல வந்து எங்களுக்கு அந்த பாஜக டார்கெட் இல்ல, எங்களுக்கு திமுக தான் டார்கெட்டு அப்படின்னா இவங்க யாருக்கா அரசியல் செய்யறாங்க அப்படின்றதுக்கான பதில இன்னைக்கு இவங்களே கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம சொன்னோம்ல இது நாட்டை காப்பாற்றக்கூடிய ஒரு முக்கியமான தேர்தல்னு, அதெல்லாம் விட்டுருங்கப்பா. அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஆல்ரெடி பாஜக மேல ஒரு கோபம் வரணும். உங்களுடைய சின்னத்தையே பாஜக முடக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம் தமிழர் அப்படின்னு ஒரு அடையாளம் நம்ம எடுத்துக்கிட்டாலே கரும்பு விவசாயி சின்னம் அப்படிங்கறது அவங்களோட ஒரு அடையாளமா இருந்துச்சு. அந்த சின்னத்தையே இன்னைக்கு இவங்க முடக்கி வச்சிருக்காங்க. அந்த சின்னத்தை முடக்கி வேற யாரோ ஊர் பெரியாத நபர்கள்லாம் அந்த சின்னத்தை தூக்கி கொடுத்துருக்காங்க. அப்போ இயல்பா உங்களுக்கு உங்களுக்கு கோபமே பாஜக மேல வரணும். நீங்க முழு டார்கெட் பாஜக தான் டார்கெட் பண்ணணும். அவங்கள விட்டுட்டு போய் நீங்க திமுக டார்கெட் பண்றீங்க. இப்போ இந்த இடத்துல பாஜக பிளான் என்னன்னா, திமுக அதிமுக இவங்க ஃபர்ஸ்ட் பிளேஸ் செகண்ட் பிளேஸ்ல இவங்க இருந்துட்டு இருக்காங்க. முதல் இடம் திமுக, ரெண்டாவது இடம் அதிமுக, மூணாவது இடத்துல நாம் தமிழர் இருந்துட்டு இருக்காங்க. இத்தனை நாளா நம்ம எப்பவுமே வேற வழி இல்லாம கடைசியா போய் நாலாவது இடத்துல போய் நின்றுட்டு இருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல சீமானோட அடையாளமா இருக்கக்கூடிய கரும்பு விவசாயி அந்த சின்னத்தை மட்டும் தூக்கிட்டோம்னா அங்க நாம் தமிழர் ஒரு பக்கம் பலவீனப்பட்டு போயிடும். நாம் தமிழர் பலவீனப்பட்டு போச்சுன்னா நம்ம அந்த மூணாவது இடத்துக்கு ஈஸியா நம்ம நவுந்துடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ மூணாவது இடம், அதுக்கடுத்து அதிமுக பலவீனப்படுத்திட்டு அங்க ரெண்டாவது இடம், இப்படி நம்ம படிப்படியா வளர்ந்துலான்றதுக்காக தான் நாம் தமிழரோட சின்னத்தையே இன்னைக்கு முடக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கான முழு கோபம் அந்த பாஜக மேல வரணும். ஆனா பாஜக மேல கோபம் வராம உங்களுடைய முழு கோபமும் நீங்க டார்கெட் பண்றது annamalai பத்தி நீ பேசாத, annamalai யை விட்டுரு, டார்கெட் பண்ண வேண்டிய திமுக மட்டும் டார்கெட் பண்ணு அப்படின்னா அப்ப நீங்க தனிச்சு நிக்கிறதே அந்த திமுக ஓட்டை பிரிக்கதான் அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டு போய் தான் நிக்கிறீங்க. நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிலர் வந்து பேசுவாங்க, seeman வந்து எந்த இடத்துலயுமே ஒரு விட்டு கொடுக்காத ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாருங்க, அவர் பாருங்க இந்த காலகட்டத்திலுமே விட்டு கொடுக்காம தனித்துவமா ஒரு அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆனா அவங்க அந்த தனித்து நின்று அரசியல் பண்றது திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு தான் அப்படிங்கறது இன்னைக்கு அவங்களுடைய ஆடியோக்கள் மூலியமாவே அம்பலம் ஆயிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பாருங்க, திமுக ஆட்சியில இல்லாத காலத்துல திமுகவை தான் எதிர்த்து பேசிட்டு இருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் திமுகவை எதிர்த்து பேசுறாங்க. அவங்களுடைய கட்சி சின்னத்தை புடுங்கிட்டதுக்கு பிறகும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றாங்கன்னா, அப்போ நீங்க திமுகவை டார்கெட் பண்றீங்கன்னா உங்களை டார்கெட் பண்ண வைக்கிறது யாருப்பா அப்படிங்கறதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களுமே உங்களை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க.
இல்ல நீங்க வேற எங்க அடிச்சாலும் பரவாயில்ல இங்க.
விழுக்காடு நூறு நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நூறு விழுக்காடு நடக்குது, பாத்துக்கிறேன்.
சரிங்க சரிங்க, நன்றி.
நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், கொடுத்தா நூறு. அந்த அது அது இனிமேல் அது டாபிக் இல்லை, விட்டுருங்க, பேச மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நன்றி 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 நன்றி.
அது எதை எப்படி கொண்டு போகணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பாத்துக்கிறேன். இந்த அஞ்சு வருஷத்துல BJP க்கு ஓட்டு போட்டு தமிழ்நாடு நாசமா போல, இந்த தாய்க்காளி மையங்களுக்கு ஓட்டு போட்டு தான் நாசமா போயிருக்கு.
ம். அப்ப உண்மையிலே இல்ல, அப்ப சின்ன கொஞ்சம் பார்த்து செய்யுங்க இனிமேட்டு.
சரிங்கண்ணா, சரிங்க, பாத்து பாத்துக்கோ, பாத்து இனிமேல் இல்ல பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்க அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்றது அவர்கிட்ட சொல்ற மாதிரி தான் சொல்லிருங்க நேரா.
ரைட்டு, சந்தோஷம்.
அந்த ஆடியோ கேட்கும் போது இன்னும் சிரிப்பா தான் வருது. இனிமே annamalai பத்தி பேச மாட்டேன், யாராவது அங்க வந்து பிரச்சாரத்துக்கு வந்து யாராவது கமிட்மெண்ட் கேட்டா கூட நான் கமிட்மெண்ட் கொடுக்க மாட்டேன், நான் கமிட்மெண்ட் ஆக மாட்டேன், அதாவது annamalai க்கு எதிராக பிரச்சாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோல இவரு சொல்றாப்புல. அண்ணன் என்ன சொல்றாரு, annamalai பத்தி வீடியோ போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னா ஏன்பா அவனை போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்றாரு. அப்ப இப்பேற்பட்ட ஒரு அண்ணன், இப்பேற்பட்ட ஒரு தம்பி, இந்த அண்ணன் தம்பி தான் மாற்றத்திற்கான அண்ணன் தம்பின்னு சொல்லி பல அப்பாவி தம்பிகள் நம்பிட்டு இருக்கிறாங்க.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
கூடவே இன்னொன்னு சொன்னார், கவனிச்சிங்களா? இந்த அஞ்சு வருஷத்துல வந்து BJP க்கு ஓட்டு போட்டதால தமிழ்நாடு வந்து நாசமா போலையாம், திமுகவுக்கு ஓட்டு போட்டதால தான் தமிழ்நாடு நாசமாயிருச்சான். எவ்வளவு ஒரு அற்புதமான கருத்து சொல்றாரு பாருங்க. இங்க அரசியலோட ஒரு அடிப்படை ஒரு பேசிக் தெரிஞ்ச ஒரு நபருக்குமே தெரியும் பாஜக இந்த தமிழ்நாடை எப்படியெல்லாம் வஞ்சிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம வரியா ஒரு ரூபாய் கொடுத்தோம்னா நமக்கு திரும்பி வர்றது வேற இருபத்தி ஒன்பது காசு தான். இதுதான் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு ரெண்டு மடங்கா கொடுக்குறாங்க. அவங்க எவ்வளவு வரி கொடுக்குறாங்களோ அதை விட ரெண்டு மடங்குக்கு அதிகமா உத்தரப்பிரதேசத்துல குடிச்சு அங்க சிறப்பிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வெள்ளத்துல பெரிய அளவு நம்ம பாதிக்கப்பட்டா கூட நமக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் கூட நம்ம மாநிலத்துக்கு சொல்லி எந்த ஒரு நிதியுமே தரல. ஆனா குஜராத்ல வெள்ள பாதிப்பு அப்படின்னாலே ஜி உடனே கிளம்பி போய் ஹெலிகாப்டர்ல போய் உடனே அங்க ஆயிரம் கோடி நிதி கொடுத்து அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதையும் தாண்டி இந்த தமிழ்நாட்டுக்கு எதிராக புதிய கல்விக் கொள்கை, நீட்டுன்னு சொல்லி பல வகையான விஷயங்களை கொண்டு வந்துட்டு மொத்தத்தை நீ மாநில உரிமை பேசக்கூடாது, இந்த மாநில உரிமை மாநிலம் நலன் இதெல்லாம் பேசக்கூடாது, நீங்களாம் இனிமே மாகாணங்களா தான் இருக்கணும், எங்களுக்கு இல்ல நீங்க மாகாணங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு தமிழுக்கு எதிராக தமிழ்நாட்டுக்கு எதிராக பாஜக அரசியல் பண்ணும்போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு வருஷத்துல வந்து BJP க்கு ஓட்டு போட்டதால் தமிழ்நாடு நாசமா போலையாம், திமுகவுக்கு ஓட்டு போட்டதால தான் தமிழ்நாடு நாசமாயிருச்சான். இது இல்லாம நேத்து அந்த நாம் தமிழரோட நிகழ்ச்சியில வந்து அந்த வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதுல ஒரு முக்கியமான வேட்பாளர் யாருன்னா veerappan உடைய மகள் விஜயதாரணி. அவங்கள ஒரு முக்கியமான வேட்பாளர் அறிவிக்கிறாங்க. இந்த விஜயதாரணி கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் BJP ல இருந்தவங்க, பாஜகவுல இளைஞரணி பொறுப்புல இருந்த ஒருத்தவங்க.
பொன் ராதாகிருஷ்ணன் அவர் வந்து எனக்கு குரு மாதிரி அப்படின்னு சொல்லி விகடனுக்கு அவங்க கொடுத்த பேட்டி இன்னைக்குமே விகடன்ல இருக்குது. அப்ப இந்த அளவுக்கு BJP யோட இளைஞரணி பொறுப்புல ஒருத்தவங்க இருந்தாங்க. பொன் ராதாகிருஷ்ணன் தான் என்னோட குரு மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு நாம் தமிழர்ல எம்பி சீட்டு கொடுக்குறாங்க. சூப்பர்ல. எப்பவுமே அண்ணன் வந்து வேற லெவல் அவரு. அதே மாதிரி அண்ணன் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இந்த குடும்ப அரசியல் இருக்கிற அப்படின்னு சொல்லி மேடையில் அண்ணன் பேசினார்னா சும்மா சில்லறை செதற விடுவாங்க. அப்படி பேசுவாரு. குடும்ப அரசியலை சீரழிக்கிறாங்க இந்த திமுக குடும்ப அரசியல், காங்கிரஸ் குடும்ப அரசியல் அப்படின்னு சொல்லி எல்லாருமே குடும்ப அரசியல் சொல்லுவாரு. ஆனா நேற்று நாம் தமிழர் நிகழ்ச்சி நடந்துச்சுல, அந்த நிகழ்ச்சியில பார்த்தோம்னா அண்ணன் நிக்கிறாரு, அண்ணனுக்கு வலது பக்கம் அவருடைய மனைவி நிக்கிறாங்க, அண்ணனுக்கு இடது பக்கம் அவருடைய மகன் நிக்கிறாரு. இந்த அளவுக்கு மொத்தத்துல வானத்தை போல படத்துல எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அந்த மாதிரி அந்த பாட்டு மட்டும் தான் மேடையில போடலே தவிர அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்துச்சு. அதே மாதிரி வாரிசு அரசியல் இந்த நாட்டையே சீரழிக்குது அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசுவார்ல, அண்ணன் நேத்து அந்த மேடையில வாரிசு தன்னோட வாரிசை பத்தி பேசினாரு, கேளுங்கள.
அவன்கிட்ட சொல்லிட்டேன், இந்த வாட்டியோட நின்றணும், அடுத்த தடவை தேர்தல் நிக்க கூடாது, அடுத்த தடவை இருநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி ஐம்பது பேர் இளைஞர்கள் நிறுத்த போறேன், அதுல என் மகன் பெரியவனுக்கு தான் சீட்டு சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன், அவனும் சரின்ட்டான்.
இந்த இடத்துல trichysurya வந்து டார்கெட் பண்ணி தான் அப்படி வேலை செஞ்சிருக்கிறாப்புல. அதாவது இவங்க பேசுனது வாட்ஸ்அப் கால் தான், வாட்ஸ்அப் காலை ரெக்கார்ட் கால் ரெக்கார்ட் பண்ணவே முடியாது. ஆனா அவர் நேக்கா என்ன பண்ணிருக்கிறாப்புல, அந்த இதுல ஸ்பீக்கர்ல அந்த காலை ஸ்பீக்கர்ல போட்டுட்டு இன்னொரு ஒரு போன் மூலியமா அதை ரெக்கார்ட் பண்ணி கரெக்டா நாம் தமிழர் வேட்பாளரை ரிலீஸ் பண்ணக்கூடிய அன்னைக்கு நாம் தமிழர் ஓட்டை காலி பண்ணிட்டு பாஜக அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே பிளான் பண்ணிருக்காங்க. இப்போ நம்மளோட ஆடியோ எல்லாம் மாட்டிக்கிருச்சு அப்படின்னு இப்ப நம்ம sattai என்ன பண்றாருன்னா, என் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலை பண்ணிட்டேல நீ, நான் விட மாட்டேன், நான் வந்து coimbatore ல பத்து நாள் அங்க நான் தங்கி வேலை செய்ய போறேன், annamalai க்கு ஒரு ஓட்டு கூட விழாம நான் பண்றேன்டா அப்படின்னு சொல்லி இப்ப அவரு மாட்டினதுக்கு அப்புறம் annamalai க்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவருமே இப்ப பேசியிருக்கிறாரு. அதனால இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது நம்மளுடைய அருமை தம்பிகளும் தங்கைகள், நீங்க தான் இந்த இடத்துல உஷாரா புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் வந்து ஒரு மேடையில வந்து உணர்ச்சிகரமா பேசுறாரு, நரம்பு புடைக்கி பேசுறாரு அப்படிங்கிறது மட்டுமே அவருடைய கொள்கை உணர்வு பிரதிபலிக்கக்கூடியதோ இல்ல அவர் மாநிலத்தின் மேல எந்த அளவுக்கு நலன் வச்சிருக்காரு அப்படின்றத பிரதிபலிக்கிறதுக்கான ஒரு அடையாளம் இல்ல. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா, இவர் வந்து யாரு கூடயும் கூட்டணி சேராம இருக்கிறாரு, ஒரு தனித்துவமா நிக்கிறாரு அப்படிங்கிறது மட்டுமே அவர் இந்த மாநிலத்தின் மேல நலனுக்காக செயல்படுறாரா அப்படிங்கிறதுக்கான அளவுகோல் கிடையாது. ஏன்னா அண்ணன் திருமாவளவன் அண்ணன் திருமாவளவனா இருக்கட்டும், ஐயா நல்ல கண்ணு மாதிரியானவர்கள் இருக்கட்டும், அவங்களுக்கு புரியாத அரசியல் புரிதலா, அவங்களுக்கு அவங்க படிக்காத படிப்பா, அவங்களுக்கு இல்லாத அரசியல் புரிதலா, அவங்க பேசினா அவங்களுடைய பேச்சுக்கு கூடாத கூட்டமா, இப்படி இருந்துமே அண்ணன் திருமாவளவன் ஐயா நல்ல கண்ணு மாதிரியானவங்க இந்த மாநில நலன் சார்ந்து கூட்டணி தான் வைக்கிறாங்க. ஏன்னா நான் தனியா நிக்கின்ற என்னோட தனி நலன், என்னோட சுயநலன் அப்படின்னு பாக்குறத விட இந்த மாநிலத்தோட நலன் இருக்கணும், இந்த நாட்டுக்கு யார் ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கறத முடிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட்டணி வச்சுதான் களமாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால எப்படி ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறது தப்போ, ஏன் ஜாதிக்காரன் நிக்கிறான் அதனால நான் ஓட்டு போடுறேன்றது எப்படி தப்போ, எப்படி மதம் பார்த்து ஓட்டு போடுறது தவறோ, என் மதத்துக்காரன் நிக்கிறான் அதனால எதிரில் நல்லா நின்றாலும் என் மதத்தவனுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு முடிவெடுக்கிறது எப்படி தப்போ, அதே மாதிரி ஒருத்தர் மேடையில நல்ல உணர்ச்சிகரமா பேசுறாருப்பா அதனால அவருக்கு நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு முடிவெடுக்கிறதும் தவறு. ஒருத்தர் மேடையில எப்படி செயல்படுறாரோ அதே மாதிரி அவர் உண்மையில களத்துல நிக்கிறாரா, அவருடைய கொள்கை செயல்பாடுகள் எல்லாமே களத்துல அதே மாதிரி இருக்குதா, குறிப்பா அவங்க ஆடியோலயும் அதே மாதிரி செயல்படுறாங்களா அப்படின்றத முடிவு பண்ணிட்டு அப்புறம் ஓட்டு போடுங்க.
வேட்டை பராக்.